அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு உஸ்மான் பின் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு சின்ன சம்பவத்தை உங்க எல்லாருக்கும் விளக்குறேன். இவர் பனு அப்து அத்தார் குலத்தை சார்ந்தவர். இவர் இஸ்லாத்தை ஃபத்தஹே மக்கா சமயத்தில் தான் ஏற்றுக்கிறார். ஹிஜ்ரத்துக்கு முன்னாடி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை கபத்துல்லாக்குள்ளே போய் தொழுகணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அப்போது கபத்துல்லாவுடைய சாவி இவர் கைவசம் தான் இருக்குது. ஸோ இவரிடத்துல, உஸ்மானே, எனக்கு ஒரே ஒரு முறை கபத்துல்லாவோட சாவியை கொடு, நான் கபத்துல்லாக்குள்ளே போயிட்டு நான் தொழுதுக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்தாங்க ரசூலுல்லாஹி அவர்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி அவர்களை பார்த்து மிகவும் வந்து மோசமான வார்த்தைகளோடு சொல்கிறார், நீங்கள் இன்னும் அதற்கான ஆளாக மாறலை அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணுறார். மிகவும் கெஞ்சி கெஞ்சி கேட்கிறாங்க ரசூலுல்லாஹி அவர்கள். ஆனாலும் கூட உஸ்மான் மறுக்கிறார். அப்பொழுது ரசூலுல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், உஸ்மானே, ஒரு நாள் என்னுடைய கையில் இந்த கபத்துல்லாவுடைய சாவி வரும், அப்பொழுது நான் யாரை விரும்புகிறேனோ அவருக்குத்தான் இந்த சாவியை கொடுப்பேன் என்று சொல்லி சொல்றாங்க. வரலாறுகள் திரும்புகின்றன. ஃபத்தஹே மக்கா ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு மக்கா வெற்றி கொள்ளப்படுகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய படையினரும் காபத்துல்லாவிலே மிகவும் அமைதியான முறையிலே வராங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும் இந்த வரலாறு. அப்பொழுது உஸ்மான் பின் தல்ஹா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத நிலைமையில ரொம்பவும் அச்சத்தோடு இருக்கிறார். இன்னைக்கு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய படைகளும் என்னை என்னாவது செஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவும் கவலையோடு இருக்கிறார், வருத்தத்தோடு இருக்கிறார், அச்சத்தோடு இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கபத்துல்லாவோட சாவியை ரசூலுல்லாஹி அவர்களுடைய கையில கிடைக்கப்படுது. அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொண்டு வராங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொண்டு வரும்போதே அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நினைக்கிறாங்க, எனக்கு இந்த சாவி கிடைக்கப்பட்டுறாதா, அந்த பெரும் பாக்கியம் எனக்கு கிடைக்கப்பட்டுறாதான்னு சொல்லிட்டு ஏங்குறாங்க, ஆசைப்படுறாங்க. அப்பொழுது ரசூலுல்லாஹி அவர்கள் உஸ்மான் பின் தல்ஹாவை அழைக்கிறாங்க. உஸ்மான் பின் தல்ஹா வருகிறார். முடிந்தது, இன்றைக்கு என்னுடைய கதை முடிந்ததுன்னு சொல்லிட்டு என்னை நீ கொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் நிற்கிறார். உங்களுடைய கையை நீட்டுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி அவர்கள் சொல்றாங்க. ஓ, என்னுடைய கையை வெட்ட போறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கையை நீட்டுறாங்க. பதஷ்டத்தோட பயத்தோட கபத்துல்லாவுடைய சாவி, எந்த சாவியை ரசூலுல்லாஹி அவர்கள் ஆசையோடு கேட்டார்களோ அதே சாவியை உஸ்மான் பின் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய கையில் வைக்கிறாங்க. இனி நீங்களும் உங்களுடைய சந்ததிகளும் இந்த சாவியைக்கு பொறுப்பாளராக இருப்பீங்க. இந்த சாவியை நீங்களே உங்களுடைய குடும்பமே பார்த்துக்கும். இனி அதை யாராவது மறுத்தாங்கன்னு சொன்னால் அவங்க அநியாயக்காரராக இருப்பாருன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி அவர்கள் சொல்றாங்க. பாருங்களேன், பழிக்கு பழி வாங்குதல்னு கேள்விப்பட்டிருக்கோம்ல, இப்படி மிகவும் சிறப்பான முறையில் கூட நாம் பழிக்கு பழி வாங்க முடியும். அல்லாஹ்வுடைய ரசூலுல்லாஹி அவர்கள் நினைத்திருந்தால் என்ன வேணாலும் செய்திருக்கலாம். எல்லா விதமான அதிகாரமும் பெறப்பட்ட பிறகும் கூட ரசூலுல்லாஹி அவர்கள் மிகவும் கண்ணியமான முறையில், அதுவும் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நெகிழ்ந்து போகக்கூடிய வகையில இந்த சம்பவத்தை செஞ்சாங்க. அந்த நெகிழ்வின் அடிப்படையிலேயே உஸ்மான் பின் க உஸ்மான் பின் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாத்தையும் ஏற்றுக்கொண்டாங்க. மிகச்சிறந்த சஹாபாவாக, மிகச்சிறந்த நபித்தோழராக அவர் திகழ்ந்தார். இதுதான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறந்த பழிக்கு பழி வாங்குவதனுடைய உதாரணம். இன்ஷா அல்லாஹ் நாமும் நம்முடைய வாழ்விலே நிறைய துரோகிகளையும் நிறைய எதிரிகளையும் பெற்றிருப்போம். அவர்களை பொறுப்போம், மன்னிப்போம், மறப்போம். நம் அனைவருக்கும் நேர் வழிகாட்டுவானாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.